ரொம்ப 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 வருத்தமா இருக்கு. இவர்களுக்கு என்ன செய்ய தெரிஞ்சிருக்கு? முக்கு முக்குக்கு சாராய கடையை திறக்க தெரிஞ்சிருக்கு. பிள்ளைங்க படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் பத்தி யோசிக்கிறாங்களா? ஒண்ணும் இல்ல. நத்தம் விஸ்வநாதன் எத்தனை ஆண்டுகளாக இந்த தொகுதி அவருக்கு குத்தகை கொடுத்திருக்கிறீங்க? நத்தம்னா விஸ்வநாதன், ஆத்தூர்னா ஐ பெரியசாமி இருந்தாங்களா? ஆனா நத்தம் விஸ்வநாதன் இன்னி வரைக்கும் இந்த நத்தம் தொகுதியில அரசு கலைக்கல்லூரி கொண்டு வரணும்னு பேசவே இல்லை, கொண்டு வரணும் முயற்சி எடுக்கவே இல்லை. ஒரு தொழில்நுட்ப கல்லூரி நம்ம பிள்ளைங்க நம்ம சேத்துல மிதிச்சு வெயில்ல காஞ்சி பிள்ளைய கஷ்டப்பட்டு பத்து படிக்க வச்சா மேல ஒரு படிப்பு படிச்சுட்டு அது வேலைக்கு போனா தானே பிரயோஜனம். அந்த படிப்பு படிக்கிறதுக்கு தனியார் கல்லூரியில நாலு லட்சம் பத்து லட்சம் கட்டுறதுக்கு நமக்கு தெம்பு இருக்கா? அரசு கல்லூரி வேணும் என்று கேட்பதற்கும் செய்து கொடுப்பதற்கும் இங்க யாருக்கும் எந்த வழிவகையும் தெரியல. இதையெல்லாம் செய்து தருவேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். உழைக்கிற அத்தனை பணமும் டாஸ்மாக் கடைக்கு தான் போயிட்டு இருக்கு. பொங்கல் தீபாவளினா நாம தான் புது துணி எடுக்கிறதும் முறுக்கு சுடுறதையும் பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறோம். அவன் அறுநூறு கோடி சாராயத்துல எப்படி வருமானம் வருதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். அந்த வருமானம் எப்படிப்பட்ட வருமானம்? என் உடலு குடலு எல்லாம் எரிஞ்சு ஒண்ணும் இல்லாம போய் அவனுக்கு அது காசாகுது. நாற்பது வயசு நூறு வயசு அன்னைக்கெல்லாம் கம்பு கேழ்வரகு சாப்பிட்டு நூறு வயசு திரகாத்திரமா இருந்தேன் என் பாட்டை முப்பாட்டை பரம்பரை இன்னைக்கு நாற்பது வயசுல பொக்குன்னு போயிட்டு இருக்கு. ஒரு மனிதனின் உழைப்பு ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் உழைப்பு ஆண்டுகள் இல்லாம போச்சுன்னா உற்பத்தி இல்லாம போயிரும். இன்றைக்கு படித்த இளைஞர்கள் எடுத்த உடனே கூகுள்ல பாக்குறான், யாரு நீ யாரு? ஏன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? முதல் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான்னா அப்ப தகுதி உள்ளவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னாங்க. வேட்பாளர் இங்க பகுதியில நிக்கிறதுக்கு தகுதி இருக்கான்னு பாருங்க. நீங்க பேரை கூகுள்ல போட்டா யாரு என்ன எப்படின்னு உங்களுக்கு வந்துரும். உள்ள மக்கள்கிட்ட இறங்கி கேளுங்க. நான் பட்டிவீரம்பட்டியில் இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் பிறந்தவள். நான் பிறந்த மண்ணுக்கு ஒரு பணியாற்ற ஐந்து ஆண்டுகளை தாருங்கள் போதும். விஞ்ஞான விஞ்ஞான ஊழலை யார் காலத்துல இருந்து? கருணாநிதி காலத்துல இருந்து விஞ்ஞான ஊழல் எப்படி விடுது? ரேஷன் கடையில சீனி மூட்டை அடுக்கி வச்சிருந்தாங்களாம். ஆய்வுக்கு வந்தா சீனி மூட்டையே காணோம். என்னன்னு கேட்டா சீனிய பூரா எறும்பு தூக்கிட்டு போச்சுன்னு சொன்னவரு கருணாநிதி. சரிப்பா சீனிய எறும்பு தூக்கிட்டு போச்சு, சாக்காவது கடந்திருக்கணும்ல. இல்ல இல்ல சாக்கெல்லாம் கரையா நின்றுச்சு, நாங்க என்ன பண்றது? ஐயா நல்லா கதை தெரிஞ்சவர் போல எல்லா கதையும் கேட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாரு. சிரிக்க வேண்டிய நேரம் இல்லை நமக்கு, கோபப்பட வேண்டிய நேரம். கோபத்தை நான் கத்திக்கப்படா தூக்கிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் விரலில் வைக்கின்ற மையில் காமியுங்கள். இந்த தொகுதிக்கு, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு பணியாற்றுவதற்கு திட்டங்களை அரசு கலைக்கல்லூரி, தொழில்நுட்ப கல்லூரி, மாம்பழ ஜூஸ் ஃபேக்டரி, புலிக்கு இந்த புலியை நீங்கள் பதப்படுத்துவதற்கான ஸ்டோரேஜ் ஃபேக்டரி, இன்னும் இன்னுமுமாய் இங்க ஆயத்தாடைகள், டெக்ஸ்டைல் ஃபேக்டரி நிறைய இருந்தது, இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. தொழிலும் விவசாயமும் நீர்வளம், என் பிள்ளைகளோட கல்வி, வேலை வாய்ப்பு, இது எல்லாம் மேம்பாடோடு யோசிப்பதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். இவர்கள் ஏற்கனவே இருந்த திராவிட இயக்கங்கள் இதையெல்லாம் யோசிக்க பழகாதவர்கள். கீழிருந்து பெட்டி வாங்கி மேலே கொடுப்பதற்கும் தேர்தல் நேரத்துல எப்படி கரெக்டா எல்லாருக்கும் காசு கொண்டு சேர்ப்பதற்கும் மட்டும்தான் பழகியவர்கள். ஏற்கனவே பணத்தை கொடுக்க தொடங்கி இருப்பாங்க, நீங்களும் வாங்க தொடங்கியிருப்பீங்க. நம்மளை ஏழ்மையில் இருக்க வைத்து கையேந்த வைத்துக் கொண்டிருக்கிற இந்த திராவிட அரசுகளை தூக்கி எறிந்துவிட்டு நாம யோசிக்க வேண்டிய தருணம் இது. நமக்கான திட்டங்களை தருபவர் யார், நமக்கான மக்கள் பணியாற்ற யார் வருகிறார்கள் என்று நீங்கள் யோசித்து முடிவெடுங்கள்.